எனவே அதன் மூலமாக மன நிறைவு மற்றும் திருப்தியை நீங்கள் ஈட்ட முடியும். உங்களது காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு உற்சாக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போறோம். எனவே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பன்னிரெண்டாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நாலு ஏழு கூடிய புதன் ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்று ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறாருங்க. மேலும் பதினொன்று கூடிய சனி பகவான் பதினோராம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். மேலும் இரண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் இடத்தில் கேந்திரம் பெற்றுள்ளார். ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான சூழ்நிலையில் இன்றைய தினம் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு புகழ் கூடக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான திருப்தியான மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது கவலைகளெல்லாம் இன்னைக்கு தீரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் உங்களது புகழ் கூடும். பொருளாதாரத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய சில முக்கியமான முடிவு இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக கை கொடுக்கும். சில முக்கியமான முடிவுகளை நீங்கள் இன்றைய தினம் எடுப்பீர்கள். இன்றைய தினம் உங்களது மன தைரியங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் நீங்கி நோய்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதில் பூர்ணமாக குணமாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. வியாபாரம் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறதுனால கண்டிப்பாக வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களது வியாபாரத்திற்காக நீங்கள் ஏதாவது பயணங்கள் மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் நல்ல ஆதாயங்கள் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் சுபகாரிய பேச்சுக்கள் ஏதாவது நீங்கள் நடத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகத்தை உங்களுக்கு கொண்டு வந்து தருதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய வருமானம் ஈட்டக்கூடிய அந்த சக்தியை வந்து நீங்கள் மேம்படுத்தக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிறைய பணம் சம்பாதிக்க கொடுங்க. எனவே இன்றைய தினம் அதற்கான முயற்சிகளை புதுசாக நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நீங்கள் கவனம் செலுத்துறது உங்களுக்கு முன்னுரிமையாக ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக இருக்கணுங்க.
இன்றைய தினம் கம்யூனிகேஷன்ல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. மற்றவங்ககிட்ட நீங்க பேசும் பொழுது மற்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத நீங்க கண்களை பார்த்து காதுகளை திறந்து வைத்து பே- கேட்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா மற்றவங்க சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்து இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மதிப்புமிக்க வேல்யூபிளான விஷயமாக இருக்கலாம். எனவே யாருடன் பேசும் பொழுதும் ரொம்ப கவனமாக உன்னிப்பாக கவனியுங்கள் நண்பர்களே. நீங்கள் மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை முழுவதுமாக உட்கிரகிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே இன்றைய தினம் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் பயணங்கள் கல்வி சம்பந்தமாக ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. பயணமும் கல்வி கல்விக்கான முயற்சிகளும் இன்றைய தினம் உங்களது விழிப்பு நிலையை மேம்படுத்தக்கூடிய ஒரு யோகத்தை உங்களுக்கு தருங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களுக்கு எதிராக கோர்ட்ல கேஸ் ஏதாவது நிலுவையில் இருந்தது அப்படின்னா, பஞ்சாயத்துகள் நிலுவையில் இருந்தது அப்படின்னா, இப்பொழுது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் சில பேர்த்துக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கிறதுனால இன்றைய தினம் அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உங்களுக்கு காத்திருக்கு. திருமண முயற்சிகள், உங்களது பேச்சுவார்த்தைகள் எல்லாமே சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கு. எனவே இந்த சிறப்பான சூழ்நிலை நீங்கள் பயன்படுத்தி திருமணத்திற்கான அல்லது சுபகாரியத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு அது ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை இதுவரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு சாபமடைந்தது போல இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு இனிமையான நல்ல வரம் கிடைத்த ஒரு நாளாக உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான உங்களது காதல் உணர்வுகள் ரொம்ப ரொமான்ஸ் உணர்வுகள் ரொம்ப அதிகரித்து காணப்படும். இதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் புத்துணர்வையும் நல்ல இனிமையையும் சங்கீதத்தையும் நீங்கள் கேட்க முடியும். எனவே இன்றைய தினம் மிக மிக இனிமையான காதல் வாழ்க்கை காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்தவருக்கு பிடிக்காத சில விஷயங்களை மட்டும் செய்து விடாமல் இருங்கள். கண்டிப்பாக காதல் வாழ்க்கை மிகவும் இனிமையானதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் காணப்படுதுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்துறது மூலமாக தினசரி நமது ராசிக்கான நோட்டிஃபிகேஷன்கள், ராசி பலன்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு, தினசரி ராசி பலன்களை கேட்கறதுக்கு அது ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையுங்க. எங்களுக்கு மாபெரும் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அதற்காக நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா light blue. Light blue colour இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக அமையுங்க. மன நிறைவான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். எனவே இன்றைய தினம் நல்ல சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு இருக்கும் வியாபாரத்துல. அதன் மூலமாக வியாபாரிகளுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. பொருளாதாரம் மிகச்சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்திலும் பொருளாதாரம் எந்த தட்டுப்பாடும் இல்லாமல் சீராக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் அமைந்திருக்குங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் என்னென்ன உதவிகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ எல்லா உதவிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளோ லாபங்கள் உங்களுக்கு உண்டு. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உழைங்க, கண்டிப்பாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு. எவ்வளவு பழத்தை நீங்கள் பறிச்சு போகிறீங்களோ அவ்வளோ பழத்தை நீங்கள் சாப்பிட முடியுங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால முயற்சிக்க தவறாதீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பண வரவுகள் மேம்படுத்தக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. புதுசாக பண வரவு வெவ்வேறு வகையில் வரத்துக்கான முன்னேற்பாடுகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். அது நல்ல பலன்களை உங்களுக்கு தருவதாக இன்றைய தினம் அமையுங்க. நண்பர்கள் உங்களுக்கு சிறப்பாக உதவி செய்வாங்க. எனவே நண்பர்கள் மூலமாக சாதகமான நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக மன நிறைவான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காக வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாதுங்கிறதுனால அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளைய தின வியாழக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.